நடிகர்கள் எல்லாம் தங்களுடைய சம்பாத்தியத்தை பல பிசினஸ்களில் முதலீடு செய்து வருகின்றனர். அதேபோல் தற்போது ஹீரோயின்களும் சொந்த தொழிலில் தொடங்க ஆரம்பித்து விட்டனர். அதில் nayanthara சமீபத்தில் நாப்கின், ஸ்கின் கேர் என பல தொழில்களை ஆரம்பித்தார். நடிப்பை விட இதில்தான் அவர் அதிக கவனமும் செலுத்திக் கொண்டிருக்கிறார். இதில் அவருக்கு நல்ல லாபமும் கிடைத்து வருகிறது. அதேபோல் sneha சமீபத்தில் ஜவுளி கடை ஒன்றை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். அந்த வரிசையில் கவிஞர் snehaனின் மனைவி kannika-வும் ஹேர் ஆயில் பிசினஸை தொடங்கியுள்ளார். ஏற்கனவே இது குறித்த தகவல்கள் வெளிவந்த நிலையில் அதன் விலை கட்டுப்படியாகாது என்ற பேச்சும் எழுந்துள்ளது. அதற்கு kannika தற்பொழுது விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி இந்த பிசினஸை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் பல மாதங்களாகவே முயற்சி எடுத்து வருகிறோம். நாங்கள் தயாரிக்கும் ஆயிலை பலரிடம் கொடுத்து பரிசோதனை செய்து அதன் பிறகுதான் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதேபோல் நாங்கள் உபயோகிக்கும் மூலிகைகள் அனைத்தும் ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இதற்கு அதிகமான ஜிஎஸ்டி கட்டணம் வேண்டியிருக்கிறது. இது தவிர தொழிலாளர்களுக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டும். அதை பொறுத்துதான் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எங்களுடைய எண்ணெயை தினமும் பயன்படுத்த வேண்டும் என்று அவசியமில்லை. வாரத்தில் இரண்டு நாட்கள் தலையில் தேய்த்து நன்றாக மசாஜ் செய்துவிட வேண்டும். இரவில் தேய்த்துவிட்டு காலையில் எழுந்ததும் குளிக்கலாம். இதனை தொடர்ந்து செய்தால் முடி கொட்டுவது நின்றுவிடும் என அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இருநூறு எம்எல் எண்ணெய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்கப்படுவது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.